கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு மங்களகரமான வார்த்தை, நெருக்கத்திலிருந்து நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். முதல்ல என்னென்ன நெருக்கத்தில் எல்லாம் நீங்க கூப்பிடுறீங்களோ கர்த்தர் உங்களை தப்புவிக்கிற கர்த்தராக இருக்கார், மாற்றம் இல்லை. யாக்கோபு அவன் மாமனாருக்கு முகம் இன்னைக்கு மாறுபடுது. ஆதியாகமம் முப்பதுல பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருக்கோம். சொல்லுவார், உன் மச்சாமாருக்கு முகம் மாறுபடுது, அவங்க இவனை ஒரு அடிமை போல தான் நினச்சிருந்தாங்க. கர்த்தர் மாமனாரை கூப்பிட்டு சொன்னார் பாருங்க, இனி நலம்பலும் ஒன்றும் பேசாது, பேசாமல் போய் அவனை ஒப்பந்தம் பண்ணிக்க. அதே போல உங்களுக்காக எச்சரிப்பார், செயல்படும் திட்டத்தை கொண்டுதான் பாருங்க. வரியும் புள்ளியும் உள்ளதெல்லாம் அவனுக்கு வருமானமானது. பத்து முறை சம்பளத்தை மாற்றிருக்கான். உங்களை உங்கள் வருமானத்தை யார் சுரண்டினாலும் பத்துக்கு மேலே கொடுக்க வைப்பார். உங்கள் நெருக்கடியை கர்த்தர் விடுவிக்கிற கர்த்தர். அதே போல் வறுமையில் உழந்த போது ரெண்டு ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஆறாவது அதிகாரத்தில் கடைசி பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அங்கே எலிசா தீர்க்க அந்த பஞ்சம், இஸ்ரவேல் நாட்டில் பஞ்சம் வந்த போது ஒரு பெண்மணி கேட்கிறார், ஆண்டவரே எங்களை ரட்சியும். ராஜாவால் ரட்சிக்க முடியல, யாரால முடியல. எலிசா தீர்க்கதரிசிக்கு மேல கடுத்த கோபத்தில் இருக்கும்போது தீர்க்கதரிசி சொல்ல, நாளைக்கு நேரம் ஒரு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும். ரெண்டு நாள் ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரத்தை போய் பாருங்க. வானத்தின் மதகுகளை திறந்தா நடக்குமானா? நான் சொல்றேன், உங்களை பார்த்து யாராவது சேலஞ்சு பண்ணியிருந்தா நடக்குமான்னு கேட்டா நடக்கும். உங்க வாழ்க்கையில உங்க நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிற கர்த்தர், என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன கேஸ் இருந்தாலும், எதுல இருந்தாலும் கர்த்தர் விடுவிக்கிற கர்த்தர். பவுலும் சீலாவும் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தால இருந்து முப்பத்தி நாலு வரை வசனத்தை பாருங்க. பதினாறு பதினேழுல அவங்க ரெண்டு பேரும் பாடி துதிக்கிறாங்க. எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும், எவ்வளவு மன நெருக்கடி இருந்தாலும், எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் பாடி துதியுங்க. சிறைச்சாலையில பூமி அதிர்ந்தது, க கட்டுகள் கலந்தது, கதவுகள் திறந்தது. சிறைச்சாலைக்காரன் சூசைட் பண்ண நிற்கிறான். அவர் சொல்றார், அப்போ பவுலும் சீலா, ஏய் ஒரு கெடுதலும் பண்ணாத. நான் சொல்றேன், எந்த சூழ்நிலையிலும் வேற முடிவுக்கு போகாண்டா. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுகிறார், பெரிய வெற்றி. இந்த நெருக்கத்தில் உங்களை மீட்டு நீங்க நினைக்கிற வாழ்வை கொடுக்க, நினைத்தபடி நடக்க, நிர்ணயித்தபடி நிலை நிற்க கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார் என்று நானும் வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்கு வருகிறோம். பஞ்சத்தை நிமித்தமாக, வருமான குறைவு நிமித்தமாக, ஆண்டவரே கேசு காரியத்தில் இருக்கலாம், என்னென்ன நெருக்கடி இருந்தாலும் ஆண்டவரே நீங்க விடுவிக்கிற கர்த்தர். அன்னாள் மனம் பேதலித்து கதறுறா தேவனுடைய ஆலயத்துல.
ஆண்டவரே, தீர்க்கதரிசி அற்பமாய் நினைத்தான். அப்படி அற்பமாய் நினைத்தா கூட கர்த்தர் பெரிய ஜெயத்தை கொடுத்தது போல ஆண்டவர் அப்படி இவர்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டு இதுவரையிலும் காத்த ஆண்டவர் பிரச்சனையிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.